ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதல்ல வந்து விநாயகரை போய் வாங்கிட்டு வரதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். நான் ரெண்டு பாப்பாங்க, நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவனும் சின்னவன் ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். ஸோ விநாயகர் வாங்க தான் போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் போய் வாங்கிட்டு வரலாம். எனக்கு முன்னாடி அவங்க போய் வெளியே போய் நின்றுட்டுருக்காங்க. சீக்கிரம் வாப்பா சீக்கிரம் வாப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம போகிற வழியில பார்த்திங்கன்னா நம்ம தெரு எண்டில் வந்து ஒரு பெரிய விநாயகர் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது விநாயகர். அந்த விநாயகர்லாம் பார்த்துட்டு ஒரு
மஸ் தனமா இங்கே பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க, நம்ம நம்ம
அப்படியே இங்கேருந்து கிளம்பிட்டோம். நேராக விநாயகர் செய்கிற இடத்துல போய் பார்த்தா நிறைய இடத்துல விநாயகர் வந்து கலர் கலர் பிள்ளையார் வந்து செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க.
நிறைய பிள்ளையார்
ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி ரேட்டு, சைஸ் வைஸ் ரேட் இருக்குது.
நம்ம இங்க இருக்க விநாயகர்
இதில் சில விநாயகரில் பார்த்தீங்கன்னா சிங்கத்து மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரிலாம் இருக்குது விநாயகர். ரொம்ப அழகாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போது. அப்படியே வந்து காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் வந்து ஊர்வலம் வந்துட்டார்.
பாவம் பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டா அந்த விநாயகர் தான். அதே அதே மாதிரி அவர் அப்படியே நடந்து போய் அப்படியே
விநாயகர் ஊர்வலம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு சரி நம்ம பிள்ளையார் வாங்கலாம், எந்த பிள்ளையார் வாங்குறதுன்னு ஒரே குழப்பமாகவே
ம்.
பாவம்டா.
இருந்தது. ஏன்னா பசங்க எல்லாருமே வந்து கலர் பிள்ளையார் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பிள்ளையார் வாங்கலாம்னு சொல்லிட்டு கேட்டோம். நூற்றி ஐம்பது ரூபாய் சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம தட்டு வச்சுட்டு வாங்குறதுக்கு இது பண்ணிட்டோம். பசங்க ரெண்டு பேருமே ஒரே குஷி பிள்ளையார் வாங்கினதுக்கப்புறமா. பெரியவ தான் பின்னாடி உட்காந்துட்டு நான் பிடிச்சிட்டு வரேன்ப்பா, நீ வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
நம்ம வீட்டுக்கு விநாயகர் வந்துட்டார். இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்த விநாயகர். வாங்கிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, அதுக்கப்புறமா பூஜை பண்ணும்போது டெக்கரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதோட எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டாங்க. அப்போவே வந்தோடனே அந்த கண்ணெல்லாம் வைக்கிறதுக்கு பாப்பா எடுத்து விளையாட்டு இருந்தா சின்னவ. நான் தான் பூ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சமையல் செஞ்சிட்டு இருந்தேன். பாப்பா வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன் மம்மின்னு சொல்லிட்டு இருந்தா. கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவும் சேர்ந்து என் கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக கொண்டாடியாச்சு. அடுத்தது ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக லைனாக வரும் இனிமேல் தான். எல்லோரும் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக மோஸ்ட் ஆஃப் ஆல் லஞ்ச்லாம் முடிச்சிட்டேன். சாதம், சக்கரை பொங்கல், அடுத்தது சுண்டல், அதெல்லாம் முடிச்சுட்டு கொழுக்கட்டைக்கு தான் மாவு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் சாம்பாரும் தாளித்து விட்டாச்சு. இன்னொரு பக்கம் பால் கொழுக்கட்டைக்கு தண்ணி பாயில் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருந்தேன். கொழுக்கட்டை ரெடி பண்ணி அதையும் வேக வச்சாச்சு. அந்த சைட் கேப்பில் லாஸ்ட்டாக பால் காய வச்சாச்சு பால் கொழுக்கட்டைக்கு.
பால் கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் மட்டும் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. சமையல் எல்லாம் வடை மட்டும்தான் தட்டணும். ஸோ வடை வந்து செஞ்சுக்கலாம், வந்துட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு ஆப்பிள், மாதுளம்பழம், சாத்துக்குடி எல்லாம் வாங்கியாச்சு.
எவ்வளோமா?
அதுக்கப்புறமா மோர் மார்க்கெட் போனோம்.
நைன்டி நைனா?
அங்கே போயிட்டு விநாயகர் கூட வாங்கலை, அதை வாங்கி கொடுன்னு ஒரே சேட்டை.
வெங்காயம் எடுக்கல ஆல்ரெடியா?
நான் கொஞ்சம் காய்கறிலாம் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையானது வாங்கிட்டு அப்படியே ஃப்ரூட்ஸ் அங்கேயும் கொஞ்சம் வாங்கிட்டு பாப்பா வந்து கொடை கேட்டாள், அதை வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு வந்தாச்சு.
ம்.
அப்புறம் வந்து விநாயகருக்கு பூவெல்லாம் போட்டுச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு. இது படையல் ரெடி பண்ணியாச்சு. சாமி ஒரு one thirty two o'clock இருக்கும் அந்த டைமுக்கு சாமி கும்பிட்டோம். சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக போச்சு. இதுதான் படையல் ரெடி பண்ணியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. திருப்தியாக இருந்தது. சீக்கிரமாக சாமி கும்பிட்டாச்சு, சந்தோஷமாக இருந்தது. நம்ம விநாயகர் இவர் தான், நம்ம வீட்டு விநாயகர். அடுத்தது பூஜை பண்ணுறதுக்கு தீபாராதனைலாம் பண்ணியாச்சு. கரெக்டாக டூ ஓ கிளாக் இருக்கும் நாங்கள் சாமி கும்பிடும் போது. சாமி கும்பிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து திருத்தணி முருகர் கேரளாலேருந்து, அதை பாப்பா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்க. எல்லோரும் ஒன்றா உட்காந்து, ஏன்னா காலையிலேருந்து நான் சாப்பிடல, மதியம் சாமி கும்பிட்டு தான் சாப்பிட்டேன். எனக்கு சரியான பசி. ஃபஸ்ட்டு பாப்பா, குட்டி பாப்பா சின்னவளும் அவங்க அப்பாவும் சாப்பிட்டு ம் சூப்பர் சூப்பர் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அவளுக்கு வந்து சாம்பார் சாதம் மட்டும்தான் பிடிக்கும், அதனால அதை சாப்பிட்டுட்டு இருந்தா. அவ்வளோதாங்க. நம்ம விநாயகர் வீதி உலா வந்தாச்சு. ஃபைனலாக சாமிக்கு நல்லபடியாக தீபாராதனைலாம் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. Next வீடியோவில் சந்திக்கலாம்.